வணக்கம் நண்பா. அடிக்கிற வெயிலுக்கு வீட்டுக்குள்ளே இருக்க முடியல. சீலிங் ஃபேன் போட்டாலும் ஹீட்டாக வருது. ஏசியை போடுற அளவுக்கும் கரண்ட் பில்லும் ஜாஸ்தியாக வருது. ஸோ வீட்டுக்கு வெளியிலேயே சில் பண்ணுற மாதிரி 1500 ரூவா பட்ஜெட்டில் ஒரு ஆன்லைனில் ஒரு டேபிள் ஃபேன் வாங்கியிருக்கோம். அதனோட ஃபுல் ரிவ்யூ பார்த்துடலாம் வாங்க. ஃபேனோட பிராண்டு டிஜி ஸ்மார்ட்டு. உங்களுக்கு ஃபிட்டிங் தேவையான எல்லாமே ஒரு பாக்ஸில் வந்துருச்சு. அன்பாக்ஸ் பண்ணி இப்போ ஒவ்வொன்றா ஃபிட்டிங் போட்டுடலாம். நெக்ஸ்ட்டு பொசிஷன் கிரில். நெக்ஸ்ட்டு மாட்ட வேண்டியது இந்த பொசிஷன். இது மேலே டாப்பில் வர மாதிரி இப்படி ஓப்பன். இந்த ஸ்லாட்டு இது காடி வர மாதிரி. இந்த ஸ்டெப்பு இதுக்குள்ளே ஒரு ஸ்டெப் வரும். அந்த கேப் தெரியுதா? உள்ள ஒரு ஸ்டெப் வர மாதிரி மேட்ச் ஆகும். இந்த ஸ்டெப்பு இந்த ஸ்டெப்பு உள்ள வச்சோம்னா ஓகேவா? இது வந்து ஆப்போசிட் த்ரெட் வரும். இது ஃபேன் அப்படின்னாலே போதும். ஃபுல்லாக கட் பண்ணிக்கலாம். ம் அவ்வளோதான். கேபிள் வந்து உங்களுக்கு 1.5 மீட்டர் நீளம் இருக்குது. ஓகே, ஆன் பண்ணியாச்சு. சுவிட்சு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது. அவ்வளோதான், செம்மையாக ஓடுது. Speed option, third speed option. ஃபேனோட long ரேஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா 20 அடி வரைக்கும் நல்லா தள்ளுது. ஹைட் அட்ஜஸ்ட்மெண்ட் வேணும்னா அதான் இந்த த்ரெட்டு லூஸ் விட்டுட்டு வீடியோ இந்த ஹைட் இப்படி வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு ஹைட் ஏறலாம். அவ்வளோதான்.
8 இன்ச்சு வரைக்கும் ஹைட்டு அட்ஜஸ்டபிள் இருக்குது, அவ்வளோதான். ஆனால் இதில் ஆட்டோ ரொட்டேட்டிங் இல்லை, அந்த ஆப்ஷன் கிடையாது. நம்ம சாதா ஃபேன் மாதிரி இப்படி பெண்டு பண்ணுற மாதிரி ஆப்ஷன் இல்லை. உங்களுக்கு பேஸ் நல்லா இதாக இருக்குது. இதில் வந்து ரப்பர் புஷ் போட்டிருக்கிறனால வைப்ரேஷனுக்கு நகராது, நகர விடாத, ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். மற்றபடி குவாலிட்டி, இந்த கிரில் இது எல்லாமே நல்லா தான் இருக்குது. ஓகே, டிஸ்டன்ஸ் ஒரு 20 அடி வரைக்கும் உங்களுக்கு கவர் ஆகுது. அதே மாதிரி வைடு எவ்வளோ வருதுன்னு பார்க்கலாம். அதாவது அகலத்துக்கு எவ்வளவு உங்களுக்கு கவர் ஆகுதுன்னு பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா தலை வரைக்கும் வந்துச்சுன்னா அப்படியே இந்த டெஸ்ட்டில் எடுத்திங்கன்னா அவ்வளோதான், காலுக்கு பத்தாது, அவ்வளோதான். கால் பகுதியில் வச்சிங்கன்னா தலைக்கு பத்தாது. இதுதான் டேபிள் ஃபேனோட மெத்தடே, இவ்வளவு தாங்க. சீலிங் ஃபேன் அளவுக்கெல்லாம் வராது, ஓகேங்களா. ஆனால் நாய்ஸில் நல்லா ஸ்மூத்தாக இருக்குது, ஓடுறது தெரியல. இந்த மாதிரி இடத்துல ஆட்டோ ரொட்டேட்டிங் இருந்துச்சுன்னா நம்மளுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். இருந்தாலும் இந்த விலைக்கு இது ஒர்த்தானது தான் என்னுடைய கமெண்டில். ஏன்னா கம்பெனி பிராண்ட் எல்லாமே 3000 ரூபாய்க்கு இந்த ஆப்ஷன் தான் வருது. ஆட்டோ ரொட்டேட்டோடு போனீங்கன்னா 3500 4000 ரூபா வரைக்கும் வருது. இது 150 வாட்ஸ் மோட்ரு யூஸ் பண்ணியிருக்காங்க. 2100 RPM இருந்தாலும் ஸ்மூத்தாக தான் ஓடுது. உங்களுக்கு வைடாக காற்று தேவைப்பட்டதுன்னா நம்மளே ரெக்கையை மட்டும் வாங்கி மாற்றிக்கலாம். 150 ரூபா 200க்குள்ளே தான் வரும். இது ஒரு பெரிய விஷயம் இல்லை. ரெக்கை நம்மளுக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கலாம். ஸோ இது நம்ம வாங்கின அமௌண்ட்டுக்கு கொஞ்சம் ஒர்த்து தான்.